Namakkal நாயகனே ஆஞ்சநேயா, உன் நாமங்கள் பாடுவேனே ஆஞ்சநேயா. நாமக்கல் நாயகனே ஆஞ்சநேயா, உன் நாமங்கள் பாடுவேனே ஆஞ்சநேயா. ஆபத் பாந்தவனே.
வணக்கம், என் பேர் ஆர்கே ரமேஷ். எங்கள் குழு பேர் ஆர்கே கேட்டரிங். நாங்கள் ஸ்ரீரங்கத்துலேருந்து 35 பேர் ஒரு குழுவாக வந்து 10வது வருஷம் அனுமன் ஜெயந்திக்காக 100008 வடை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டு இருக்கோம். நேற்று மாலை பூஜையை போட்டு இன்னைக்கு காலையில் வடத்தட்டும் பணி ஆரம்பிச்சிருக்கோம். கரெக்டாக 3-4 நாள் வடத்தட்டும் பணி இருக்கும். ஐந்தாவது நாள் வடையெல்லாம் மாலையாக போட்டு அன்று இரவு 29ஆம் தேதி இரவு கோவிலில் ஒப்படைச்சிருவோம். கோயிலில் 30ஆம் தேதி அனுமன் ஜெயந்திக்காக கோவிலில் 30ஆம் தேதி அன்னைக்கு சாத்தி விட்டுருவாங்க. பெருமாளுக்கு சாத்துவாங்க. நாங்கள் வந்து மொத்தம் 38 பேர் ஒரு குழுவாக இருக்கோம். 2050 கிலோ உளுந்து மாவு, 32 கிலோ மிளகு, 32 கிலோ ஜீரகம், 80 கிலோ உப்பு, 600 லிட்டர் நல்லெண்ணெய் வச்சு இந்த வடை தயாரிக்கும் பணியில் செலவு பண்ணிக்கிறோம். 30ஆம் தேதி அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு இந்த வடை எல்லாம் ரெடி ஆகிடும். 29 இரவு ரெடி ஆகிடும். 30ஆம் தேதி அன்னைக்கு வடையை மாலை எல்லாம் பெருமாளுக்கு சாத்துவாங்க.
நாமக்கல் நாயகனே ஆஞ்சநேயா, உன் நாமங்கள் பாடுவேனே ஆஞ்சநேயா. நாமக்கல் நாயகனே ஆஞ்சநேயா, உன் நாமங்கள் பாடுவேனே ஆஞ்சநேயா. ஆபத் பாந்தவனே.
வணக்கம், என் பேர் ஆர்கே ரமேஷ். எங்கள் குழு பேர் ஆர்கே கேட்டரிங். நாங்கள் ஸ்ரீரங்கத்துலேருந்து 35 பேர் ஒரு குழுவாக வந்து 10வது வருஷம் அனுமன் ஜெயந்திக்காக 100008 வடை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டு இருக்கோம். நேற்று மாலை பூஜையை போட்டு இன்னைக்கு காலையில் வடத்தட்டும் பணி ஆரம்பிச்சிருக்கோம். கரெக்டாக 3-4 நாள் வடத்தட்டும் பணி இருக்கும். ஐந்தாவது நாள் வடையெல்லாம் மாலையாக போட்டு அன்று இரவு 29ஆம் தேதி இரவு கோவிலில் ஒப்படைச்சிருவோம். கோயிலில் 30ஆம் தேதி அனுமன் ஜெயந்திக்காக கோவிலில் 30ஆம் தேதி அன்னைக்கு சாத்தி விட்டுருவாங்க. பெருமாளுக்கு சாத்துவாங்க. நாங்கள் வந்து மொத்தம் 38 பேர் ஒரு குழுவாக இருக்கோம். 2050 கிலோ உளுந்து மாவு, 32 கிலோ மிளகு, 32 கிலோ ஜீரகம், 80 கிலோ உப்பு, 600 லிட்டர் நல்லெண்ணெய் வச்சு இந்த வடை தயாரிக்கும் பணியில் செலவு பண்ணிக்கிறோம். 30ஆம் தேதி அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு இந்த வடை எல்லாம் ரெடி ஆகிடும். 29 இரவு ரெடி ஆகிடும். 30ஆம் தேதி அன்னைக்கு வடையை மாலை எல்லாம் பெருமாளுக்கு சாத்துவாங்க.